அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல் லஸீன ஆமனத்துக்குல்லா ஹக்கா துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். இன்னைக்கு நான் உங்க முன்னாடி எடுத்துக்கொண்ட தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இறையச்சத்திற்கு முன்னுதாரணமா ரசூல்லா ஒரு சஹாபிய சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய வரலாறை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். நம்ம எல்லாருமே இந்த உலக வாழ்க்கையை விட்டுட்டு நம்ம மறுமை வாழ்க்கைக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், அப்படிதானே? இந்த உலக வாழ்க்கை இந்த உலக வாழ்க்கை என்பது நிரந்தரம் இல்லாதது.
ஐஷா, ஐஷா கொஞ்சம் உட்காரு.
எனக்கு நேரா இஸ்கா.
கொஞ்சம் எல்லாம் அமைதியா இருக்கீங்களா?
நம்ம எல்லாருமே இந்த உலக வாழ்க்கையை விட மறுமை வாழ்க்கைக்காக தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், அப்படிதானே?
வந்து கையில கொடுக்குறேன்.
ஏன்னா இந்த உலக வாழ்க்கை என்பது நிரந்தரம் இல்லாத இந்த உலக வாழ்க்கை. அப்ப இந்த வாழ்க்கையை விட எது நிரந்தரமானது? மறுமை வாழ்க்கை தான் நமக்கு நிரந்தரமானது. அப்ப இஸ்லாமியர்களா இருக்கக்கூடிய நம்ம மறுமை வாழ்க்கைக்காக தான் நம்ம வாழக்கூடியவர்களாக இருக்கணும். அப்போ இந்த உலகத்துல வந்து நம்ம தினம் தினம் ஒரு செய்தி பார்க்கக்கூடியது எது அப்படின்னா, நியூஸா இருக்கட்டும், நியூஸ் பேப்பரா இருக்கட்டும், என்ன விஷயம் நம்ம அதிகமா பாக்குறோம்? ஒண்ணு கொலை பண்ற விஷயம் பாக்குறோம், இல்லைன்னா கொல் கொள்ளை அடிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் பாக்குறோம், விபச்சார விஷயங்கள் பாக்குறோம், இன்னொன்னு சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் பாலியல் துன்புறுத்தல், இந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம அதிகமா நியூஸ் பேப்பர்ல பாக்குறோம். ஆனா இவங்களுக்கெல்லாம் சரியான தண்டனை கிடைக்குதா அப்படின்னா இந்த உலகத்துல அவங்களுக்கு சரியான தண்டனை கிடைக்கல. ஏன்னா பண பலத்தாலையும் ஆள் பலத்தாலையும் அவங்க வெளியில வந்துடுறாங்க. இப்போ ஒரு நபர் வந்து நூறு கொலை செஞ்சான் அப்படின்னா அவனுக்கு இந்த உலகத்துல என்ன தண்டனை? ஒரு தூக்கு தண்டனை, ஒரே ஒரு தூக்கு தண்டனை. குறைஞ்சது ஆயுள் தண்டனை கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா தூக்கு தண்டனை கொடுப்பாங்க. அப்ப ஆயிரம் கொலை செஞ்சவனுக்கும் ஒரு தூக்கு தண்டனை தான், ஒரு கொலை செஞ்சவனுக்கும் ஒரு தூக்கு தண்டனை தான். ஆனா அந்த மறுமை நாள்ல அல்லாஹ் சொல்றான், அந்த மறுமை நாள்ல ஒரு நபர் இந்த உலகத்துல என்னென்ன செஞ்சானோ அதெல்லாமே மறுமை நாள்ல அதை நான் கணக்கு கொடுப்பேன். அதாவது அல்லாஹ் சொல்லும்போது எப்படி சொல்றான், இந்த உலகத்துல பிறரை எப்படி கஷ்டப்படுத்துனாங்களோ அதே மாதிரி நாளை மறுமையில அவங்களுக்கு நான் கஷ்டம் கொடுப்பேன். இப்ப இந்த உலகத்துல பத்து பேரை கொலை செஞ்சாங்கல்ல, ஆனா இந்த உலகத்துல என்ன தண்டனை? ஒரே ஒரு மரண தண்டனை. ஆனா நாளை மறுமையில அல்லாஹ் சொல்றான், ஒவ்வொரு தடவையும் அவங்கள உயிர் கொடுத்து உயிர் எடுப்பான். ஒரு மனிதர்களை எப்படி நீங்க காயப்படுத்துனீங்களோ அதே மாதிரிதான் நான் அவங்களையும் காயப்படுத்துவேன். ஏன்னா அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான், அந்நாளில யாருக்குமே சிறிதளவு கூட அநீதி இழக்க மாட்டேன், கண்டிப்பாக ஒவ்வொருவருக்கும் நுண்ணியமாக அல்லாஹ் கணக்கெடுக்கக்கூடியவனாக இருக்கான். அப்ப அந்த மறுமை நாளை நம்பி நம்ம வாழக்கூடிய இஸ்லாமியர்களா இருக்கணும். ஆனா நம்ம நடைமுறைக்கு அப்படி கொண்டு வரமா அப்படின்னு பார்த்தோம்னா குறைவுலையும் மிக குறைவானவர்களாக தான் இருப்போம். ஏன்னா ஒவ்வொரு நாளுமே நம்ம சின்ன சின்ன பொய்கள் அசால்ட்டா சொல்லக்கூடியவர்களாக இருப்போம். இப்ப நம்ம எங்கேயாவது வெளியே போறோம், இப்ப எங்கேயோ போயிட்டு இருக்கோம், யாரோ கேக்குறாங்க நீ எங்கப்பா போற, இல்ல வீட்டுக்கு தான் போறேன் அப்படின்றாங்க. ஆனா நம்ம வீட்டுக்கு போறோமா? எங்கேயோ நம்ம வெளியில போயிட்டு இருக்கோம். இப்ப சில பேர் கேக்குறாங்க சாப்பிட்டியாப்பா அப்படின்னு கேக்குறாங்க. ஆஹ் நான் சாப்பிட்டேன். ஆனா நம்ம சாப்பிட்டுருக்க மாட்டோம். அப்ப அதெல்லாம் சின்ன சின்ன பொய்கள். அப்ப நம்ம நம்ம என்ன நினைக்கிறோம், அது பொய்யெல்லாம் கிடையாது, நம்ம நம்ம சொன்னது என்ன பொய், நம்மளோட விஷயம் எப்படி நம்ம அவங்கள்ட்ட சொல்லுவோம் அப்படின்னு நம்ம அசால்ட்டா போயிடும். உதாரணத்துக்கு சொல்றோம்னா, இப்போ அன்றாட வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கிறது என்னன்னா, என்கிட்ட காசு இல்ல, நீங்க காசு கொடுங்க, நாளைக்கு நான் உங்களுக்கு திருப்பி தரேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நாளைக்கு அவங்க திருப்பி தராங்களா? கிடையாது. நாளைக்கு அவங்க காசு கொடுத்தவங்க வந்து கேட்கும்போது என்ன சொல்றாங்க, எனக்கு அந்த செலவு இருந்துச்சு அதனால நான் அதை பார்த்துட்டேன், நீங்க நாளைக்கு வாங்க நாளைக்கு வாங்க. அப்போ ஒரு சொய் ஒரு பொய்யை மறைக்க மேற்கொண்டு மேற்கொண்டு பொய் சொல்லிட்டே இருக்காங்க. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, ஒரு மனிதன் வார்த்தையுடைய கணம் தெரியாமல் அவன் பேசிட்டு இருக்கான். அந்த வார்த்தை தான் இப்ப இந்த உலகத்துல நம்ம சின்ன சின்ன பொய் சொல்லக்கூடிய வார்த்தை தான் நாளை அந்த மனிதனை நரகத்துக்கு செல்லக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு ரசூல்லா சொல்றாங்க, இந்த இறை இறை அச்சத்திற்கு உதாரணம் யாரு அப்படின்னா மாயிஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு தான் ஒரு உதாரணமா நீங்க எடுத்துக்கணும். அதாவது இந்த இறை அச்சத்திற்கு மாயிஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு தான் நீங்க உதாரணமா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த மாயிஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அவங்க யார் அப்படின்னா, ஒரு தடவை ரசூல்லா வந்து பள்ளியில அமர்ந்திருக்கும் போது இந்த மாயிஸ் அலி வராங்க. மாயிஸ் அலி வந்து ரசூல்லா கையை பிடிச்சு, யா ரசூலல்லா கஃபுர்னி, என்னை நீங்க தூய்மைப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ரசூல்லா கேக்குறாங்க, எதுக்குப்பா நான் உன்னை தூய்மைப்படுத்தணும், நீ என்னப்பா தவறு செஞ்ச, நீ என்ன தவறு செஞ்சாலும் நிறைய அமல்களை செய்ய, அது நீ செய்யக்கூடிய தவறுகளை போதுமானதாக்கும் அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. அப்ப அந்த அந்த ரஸ் அந்த மாயிஸ் பின் அலி வந்து போயிடுறாங்க. ரெண்டாம் நாளும் வராங்க, மூணா நாளும் வராங்க. ரசூல்லா கையை பிடிச்சிட்டு யார சொல்லலாம், கஃபுர்னி, என்னை நீங்கள் தூய்மைப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரசூல்லா வந்து சொல் சொல்றாங்க, மாயிஸ் வந்து ஏதாவது மது அருந்தி இருக்காரா அப்படின்னு பாருங்கன்னு சொல்லும்போது அஹ் சஹாபாக்கள்லாம் அவரை கூட்டிட்டு போய் ஊதி ஊத சொல்றாங்க, நீங்க மது அருந்தி இருக்கீங்களா அப்படின்னு. அப்ப மாயிஸ் அலி வந்து ஊதி காட்டும் போது அவர் மது அருந்தல. ரசூல்லா சொல்றாங்க, இவர்களுடைய உறவினர்கள்ட்ட கேளுங்க, இவர் வந்து மனதளவுல ஏதாவது பாதிச்சிருக்காங்களா, ஏன்னா திரும்ப திரும்ப சொன்னதையே சொல்லிட்டு இருக்காரே அப்படின்னு. அப்ப உறவினர்கள்ட்டையும் போய் கேக்குறாங்க, அவர் அந்த மாதிரிலாம் பாதிப்புலாம் இல்ல, அவர் தெளிவான நிலையில தான் இருக்காங்க. அப்ப சஹாபி வந்து ரசூல்லாட்ட சொல்றாங்க, அவர் வந்து மது அருந்தல ரசூல்லா, அவருக்கு உடல்ல எதுவும் எந்த பிரச்சனையுமே இல்ல, அவர் தெளிவான நிலையில தான் இருக்காங்க அப்படின்னு. அப்ப நாலா நாளும் வராங்க, மாயிஸ் அலி வராங்க. நாலா நாளும் ஆஹ் அல்லாஹ்வுடைய தூதரே உங்க கையை கொடுங்கன்னு சொல்லி கையை இறுக்க பற்றி பிடிச்சிட்டு கஃபுனி, என்னை நீங்க தூய்மைப்படுத்துங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ரசூல்லா கேக்குறாங்க, நீ என்னப்பா தவறு செஞ்ச, நான் உன்னை தூய்மைப்படுத்துறதுக்குன்னு கேக்குறாங்க. நான் உபச்சாரம் செய்து விட்டேன் அப்படின்னு அந்த ரசூல்லா சொல்றாங்க.
சாரி, மன்னிச்சுக்கணும். அந்த சஹாபி சொல்றாங்க, நான் வந்து விபச்சாரம் செய்து விட்டேன் ரசுல்லா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து ரசுல்லா பள்ளியில இருக்கும்போது ரசுல்லா வந்து தனியா இருக்க மாட்டாங்க. ஏன்னா சஹாபியும் சரி மக்களும் சரி ரசுல்லாவை சுத்தி இருப்பாங்க. அப்ப வந்து இந்த நபர் சொல்லும் போது, மாயிஸ் அலி சொல்லும் போது ரசுல்லா ரசுல்லாவும் சரி அங்க பக்கத்துல இருந்த சஹாபாக்கள் மக்கள் எல்லாமே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஆஹ் மாயிஸ் இப்படிலாம் சொல்றாங்களே, என்னாச்சு மாயிஸ்க்கு அப்படிங்கிறாங்க. உடனே மாயிஸ் அலி அல்லா சொல்றாங்க, நான் வந்து விபச்சாரம் செஞ்சு விட்டேன், என்னை நீங்க தூய்மைப்படுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அல்லாஹ் தன் திருக்குர்ஆன்ல சொல்றான், அன்னூர் அத்தியா அன்னூர் சூறால அத்தியாயம் இருபத்தி நாலுல சொல்றாங்க, விபச்சாரத்துக்கு உண்டான தண்டனைகள் என்னென்ன அப்படின்னு இந்த அன்னூர் அத்தியாயம் இருபத்தி நாலுல அல்லாஹ் சொல்லியிருக்கான். அப்ப ரசுல்லா கேக்குறாங்க, ஏன்னா மாயிஸ் அலி வந்து திருமணம் ஆனவர், அதனால விபச்சாரத்துக்கு போக காரணம் என்ன அப்படின்னு மாயிஸ் அலிட்ட விசாரிக்கிறாங்க. நீ வந்து ஏதாவது ஒரு பொண்ணை வந்து கண்ணால ரசிச்சிட்டியா, அதனால நீ வந்து விபச்சாரம் செஞ்சதா சொல்றியாப்பா அப்படின்னு கேட்டாங்க. இல்ல ரசுல்லா அப்படிங்கிறாங்க. அப்ப சொல்றாங்க, ஏதோ யாரோட பெண்ணுடைய கை வந்து உரசிடுச்சா அப்படின்னு கேக்குறாங்க. அதனால நீ ஏதோ அப்படி சொல்றியாப்பா? இல்ல ரசுல்லா, நான் விபச்சாரம் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. விபச்சாரம் செஞ்சுட்டேன்னு சொன்னதும் இப்ப ஒரு நபரை பொறுத்த வரைக்கும் ஒரு நபர் தவறு செஞ்சுட்டாங்க, இந்த தவறு வந்து பிற மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னாலுமே நம்மளை எப்படி பார்ப்பாங்க, ஒரு இழிவான பார்வையில தான் பார்ப்பாங்க. ஆஹ் அவன் வந்து அப்படி இருந்தானே இப்படி இருக்கானே அப்படிங்கிற மாதிரி ஒரு இழிவான பார்வையில பார்ப்பாங்க. அந்த பார்வை தான் மாயிஸ் ரலியல்லாஹு அன்ஹுக்குமே சஹாபாக்களும் சரி மக்களும் சரி ஒரு இழிவான பார்வையில பார்க்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. ஆனா ஆஹ் மாயிஸ் அலி வந்து எதை பத்தியுமே கவலைப்படல. இப்ப ரசூல்லாட்ட சொல்றாங்க, யார் ரசூலல்லா, அந்த மறுமை நாள்ல அல்லாவிடத்துல நான் குற்றவாளியாக போய் நிக்க கூடாது, நான் குற்றவாளியாக போய் நிக்க கூடாது, தூய்மையானவனாக போகணும், நான் அல்லாவிடத்துல தூய்மையானவனாக போகணும், சொர்க்கத்துல நுழையக்கூடியவனாக போகணும், அதனால நீங்க என்ன தூய்மைப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம நான் விபச்சாரம் செய்யும் போது, நான் தவறு செய்யும் போது யாருமே பார்க்கல, அதற்கான சாட்சி எதுவுமே இல்லை அப்படின்னு மாயிஸ் அலி சொல்றாங்க. இப்ப இந்த உலகத்துல வந்து நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம போய் யார்கிட்ட சொல்லுவோம்? போலீஸ்கிட்ட போய் சொல்லுவோம். போலீஸ் என்ன சொல்லுவாங்க? அதற்கான ஆதாரம் இருந்தா கொடுங்கம்மா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா ஆதாரம் இருந்தாதான் தண்டனைகள் கொடுக்கப்படும். ஆதாரம் இல்லை அப்படின்னா அந்த கேஸ் கூட எடுத்துக்க மாட்டாங்க. அப்ப போலீஸே ஆதாரம் தான் கேட்பாங்க. அப்ப ஆதாரம் இருந்தாதான் தண்டனைகள் கிடைக்கப்படும். ஆனா மாயிஸ் அலி வந்து தவறு செய்யும் போது யாருமே பார்க்கல, எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஆனா அல்லாஹ் ஒருவன் என்னை பார்த்துட்டு இருக்கான், அல்லாஹ் என்னை பார்த்துட்டு இருக்கான், நீங்க எனக்கு கல்லடி தண்டனை கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ரசூலல்லா இது எல்லாத்தையும் கேட்டுட்டு கல்லடி தண்டனை கொடுக்குறாங்க. ஏன்னா ரசூல்லா காலத்துல கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு சம்பவமோ ஒரு ஆறு சம்பவமோ தான் நடந்திருக்கு இந்த கல்லடி தண்டனை. ஏன்னா குற்றங்கள் அதிகமாக இருக்கும்போது இந்த மாதிரி தண்டனைகள் வந்து அடுத்த நபர் செய்யாம இருப்பாங்க. ஏன்னா தண்டனைகள் அதிகமாக இருக்கும்போது பிற மக்கள் எல்லாமே அந்த தவறை செய்யாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரசூல்லா இந்த மாதிரி தண்டனைகள் கொடுத்தாங்க. அப்போ சரி, அப்போ இந்த உலகத்துல வந்து இப்போ ஒரு தவறு செய்யறாங்க. இப்ப சின்ன குழந்தையா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு எல்லாம் பாலியல் தொல்லை நடக்கும். இப்ப அவங்க வந்து வெளியில சொன்னா மட்டும்தான் நமக்கு தெரியும். இப்ப அந்த தவறு செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாம் அவங்களுக்கு தண்டனை கிடைக்குதான்னு கேட்டா கிடையாது. ஆனா ரசூல்லா காலத்துல என்னென்ன தவறு செஞ்சாங்களோ அப்பப்ப அவங்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க ரசூல்லா. சரி, அல்லாஹ்வுடைய தூதர் வந்து மாயிஸ் ரலியா வந்து நிக்க வைக்கிறாங்க. அதாவது எப்படின்னா, ஆஹ் விபச்சாரம் செய்யறவங்களுக்கு என்ன தண்டனை அப்படின்னா, பிற மக்கள் பார்க்கக்கூடிய இடத்துல நடுவுல குழி தோண்டி அந்த குழியில நிக்க வைப்பாங்க. ஒண்ணு நிக்க வைப்பாங்க, அப்படி இல்லைன்னா அவங்கள கட்டி வைப்பாங்க. ஏன்னா கல்லால அடிக்கும் போது அவங்க ஓடிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு இந்த மாதிரி செய்வாங்க. ஆனா அப்படி மாயிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு குழியும் தோண்டல, குழிக்குள்ள நிக்க வைக்கல, அவங்கள கட்டியும் வைக்கல. ஆஹ் மாயிஸ் அலி சொல்றாங்க, நான் தவறு செஞ்சுட்டேன், எனக்கு நீங்க தண்டனை கொடுங்க அப்படின்னு வீர தீரமா அந்த மாயிஸ் ரலியல்லாஹு நின்றாங்க. எனக்கு த தண்டனை கொடுங்க ரசூலல்லா அப்படின்னு சொல்லி அவங்க நின்றாங்க. அப்போ அவங்களுக்கு தண்டனை கொடுப்பதற்காக அவங்களை நிக்க வச்சுட்டாங்க. அவங்க நிக்கக்கூடிய பகுதியில கொஞ்சமாதான் கற்கள் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாதான் கற்கள் இருக்கு. மக்கள் எல்லாமே அவங்கள அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடிக்க ஆரம்பிச்சதும் அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான், இப்படி ஒரு தண்டனை கொடுக்கும் போது நம்பிக்கை கொண்டவர்கள ஒரு கூட்டம் அவர்களை பார்த்து கொண்டு இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இந்த மாதிரி தவறுகள் இந்த மாதிரி தவறுகளுக்கு அவங்க போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு கூட்டம் அந்த த தண்டனை கொடுக்குறாங்க இல்லையா, அவங்கள பார்த்து கொண்டு இருக்கட்டும் அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். அப்போ இந்த உலகத்துல நான் இழிவடைஞ்சாலும் பரவாயில்லை, நான் மறுமையில அல்லாவிடத்துல வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக மாயிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களாவே வந்து ரசூல்லாட்ட எனக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னு அவங்களாவே சொல்லியிருக்காங்க. ஏன்னா மாயிஸ் அலி ஆஹ் அப்போ வந்து இந்த மாயிஸ் அலி வந்து ஒரு நல்ல இடத்துல இருக்கிறவங்க, ஒரு தொழுகாளி, நல்ல விஷயங்கள் செய்யக்கூடியவங்க, ஒரு நல்ல மனிதரும் கூட. இப்ப நம்மள ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கு, இப்ப ஒரு நபரை பிடிச்சிருக்கு, இவங்களை நீங்க சாகடிங்கன்னு சொன்னா நம்ம சாகடிக்க மாட்டோம். ஏன்னா இவங்களை நமக்கு பிடிச்சிருக்கு, நம்ம எப்படி இவங்களை சாகடிப்போம்? அதே மாதிரிதான் அந்த இடத்துல மாயிஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அந்த நபரை வந்து எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்துச்சு. அவரை அடிக்க மனமே இல்லை. இவரை எப்படி நம்ம அடிக்கிறது அப்படின்னு தான் மக்களும் சஹாபாக்களும் இருந்தாங்க. ஏன்னா அவர் அந்த தவறு செஞ்சிருக்காங்க. அந்த தவறு அந்த தவறுக்காக தண்டனையை தான், ஏன்னா சட்டம் அதுதான், இந்த தவறு செஞ்சா இந்த தண்டனை தான் அப்படின்னு சட்டம் ரசூல்லா சொன்னதுனால மக்கள் வந்து மா மாயிஸ் அலிய அடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ கல்லால அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ரசூல்லா சொல்றாங்க, இறையச்சத்திற்கு முன்னுதாரணம் யார் அப்படின்னா மாயிஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கதான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ரசூல்லா இந்த மாலிக் பின் மாயிஸ் ரலியல்லாஹு அடிக்கும் போது ரெண்டு சஹாபிகள் சொல்றாங்க, மாயிஸ் அலி வந்து வலி தாங்க முடியாம ஓடுறாங்க, ஓடிட்டே இருக்காங்க வலி தாங்க முடியாம. அப்ப ரெண்டு சஹாபி சொல்றாங்க, நம்ம மாயிஸ வந்து கட்டாம விட்டுட்டோமே, நம்ம வந்து அவங்கள கட்டாம விட்டுட்டோமே, ஓடுறாங்களே இப்படி ஓடுறாங்களே அப்படிலாம் அவங்க வந்து ரெண்டு சஹாபிக்குள்ளேயும் பேசிக்கிறாங்க. நம்ம இவங்களை கட்டாம விட்டுட்டோமே, கட்டியிருக்கலாமோ அப்படிலாம் சொன்னாங்க. அப்ப மாயிஸ் அலி வந்து ஒரு ஹர்ரா அப்படிங்கிற இடத்து பகுதியில போய் நிக்கிறாங்க. இந்த இடத்து பகுதியில போய் நிற்கும் போது அந்த இடப்பகுதி எப்படி இருக்கு அப்படின்னா பெரிய பெரிய கற்களா இருக்கு. அந்த கற்களை கொண்டு அந்த மாயிஸ் அலியை வந்து அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடிக்கும் போது அல்லாஹ் வந்து அவங்களுடைய மரணத்தை தழுவுறாங்க. மரணத்தை தழுவும் இந்த மாயிஸ் அலி வந்து அவங்க மௌத்தாயிடுறாங்க. மௌத்தானதும் ரசுல்லா சொல்றாங்க. ரசுல்லா வந்து அவங்களுடைய ஜனசா தொழுகையா இருக்கட்டும், ஜனசா குளி குளிக்க வைக்கிற கடமையில இருந்து ஜனசா தொழுகிறதுக்கு அப்புறம் அவங்கள வந்து அடக்கம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அடக்கம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய சஹாபிகளா இருக்கட்டும், மக்களா இருக்கட்டும், ஒவ்வொரு விதமா பேசுறாங்க இவங்களை பத்தி. நம் நமக்குள்ள இருக்கிறவங்க யாராவது நல்லா இருந்தவங்க கெட்டு நல்லா இருந்தவங்க கெட்டு போயிட்டாங்க, அவங்க வந்துட்டு இறந்து போயிட்டாங்க அப்படின்னா இப்படிலாம் இருந்த மனுஷன் இப்படி கெட்டு போயிட்டாங்களே, இப்படி இறந்து போயிட்டாங்களே, நல்லா இருந்தவங்க இப்படி ஆயிட்டாங்களே அப்படிலாம் நம்ம நினைச்சு வருத்தப்படுவோம்ல. அப்ப ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதமா பேச ஆரம்பிச்சாங்க. ஆஹ் மாயிஸ் அலி வந்து இப்படி பண்ணிட்டாரே, இப்படிலாம் பண்ணிருக்க கூடாதே, அல்லாதான் அவங்களுடைய தண்டனைகளை பாத்துக்கணும், அல்லாதான் அவங்களுடைய பாவங்களை குறைக்கணும், தண்டனைகளை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப ரசுல்லா சொன்னாங்க, மாயிஸ் அலி எந்த அளவுக்கு அல்லாவிடத்துல பாவ மன்னிப்பு கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஒரு சமூகமே ஒரு சமூகமே அப்படின்னா ஆஹ் மதீனால வாழக்கூடிய மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மக்கள் எல்லாருமே சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய அளவுக்கு மாயிஸ் அலி வந்து அல்லாவிடத்துல பாவ மன்னிப்பு கேட்டிருக்காங்க அப்படின்னு ரசுல்லா வந்து மக்கள் இடத்துல சொல்றாங்க. அப்ப மாயிஸ் அலி எந்த அளவுக்கு அல்லாவிடத்துல பாவ மன்னிப்பு கேட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ஒரு திருடன் வந்து ஒரு பொருளை திருடிட்டாங்க அப்படின்னா ரசுல்லா காலத்துல அவங்களுடைய கைகளை வெட்டப்பட வெட்டக்கூடிய அளவுக்கு தண்டனைகள் இருந்துச்சு. இன்னொன்னு என்னன்னா, ஒரு பள்ளிவாசல்ல இருக்கக்கூடிய சொத்துக்களை யாராவது திருடிட்டாங்க அப்படின்னா அது குற்றத்திலையும் பெரும் பாவம் குற்றம். அந்த பாவத்தையே மன்னிக்க கூடிய அளவுக்கு மாயிஸ் அலி பாவ மன்னிப்பு அல்லாவிடத்துல கேட்டுட்டாங்க. அப்ப மாயிஸ் அலி எந்த அளவுக்கு அல்லாவிடத்துல பாவ மன்னிப்பு கேட்டிருப்பாங்க. மக்கள் இடத்துல நான் எவ்வளவு இழிவானாலும் பரவாயில்லை, மக்கள் என்னை எவ்வளவு ஏசினாலும் பரவாயில்லை, நான் அல்லாவிடத்துல கண்ணியமிக்கவனாக இருக்கணும் அப்படின்னு மாயிஸ் அலி இந்த உலகத்திலேயே அதற்கான தண்டனையை அனுபவிச்சதுனால அல்லாஹ் அவர்களை மன்னிக்க கூடியவர்களாக இருந்தாங்க. சுபஹான் அல்லாஹ். அப்ப ரசூல்லா சொல்றாங்க, இறையச்சத்திற்கு முன் உதாரணம் யார் அப்படின்னா மாயிஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹுவை தான் நீங்க எடுத்துக்காட்டா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த ஹதீஸ் எதுல இருக்கு அப்படின்னா முஸ்லீம் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாவின் நல்லடியார்களே, வரக்கூடிய நாட்கள்ல மறுமை வாழ்க்கைக்காகவும் அல்லாவை அஞ்சு கொண்டு வாழக்கூடியவர்களை மக்களாகவும் நம்ம இருக்கணும் என்று எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிருது தக்வான் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.